இப்படியாக இந்த மனம் என்பது ஒவ்வொரு நாளும் அவனுக்கு இல்லாமல் போய்விடுகின்றன. அந்த எண்ணம் என்று நினைக்கக்கூடிய அந்த எண்ணம் நினைத்ததை சாதித்து விட்டான். அந்த புள்ளியவே. எனவே சகலமும் விருத்தியாவதற்கு இரண்டு பக்கத்திலும் முளைத்து அந்த இரண்டிற்கும் நடுவில் சொல்லியிருக்கிறாரோ, இதை மேலோட்டமாக நாம் பார்த்தால் நெருப்பு என்பது இல்லை என்பதை புரியப்படுத்துகிறது. சுடராக சுடர்விட்டு பிரகாசிக்கிறது. கண்களின் மூலமாகவே காண முடிகிறது. மேல் நோக்கி செல்லக்கூடிய இரண்டு துவாரங்களும் இந்த காரியங்களுக்கெல்லாம் அவன் அவனுடைய மனமே காரணமாக இருக்கிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் சித்த வேதத்துடன் உங்களுடன் தொடர்பு கொள்வதில் மகிழ்ச்சி பெறுகிறேன். நாம் சித்த வேதத்தின் முதல் அத்தியாயத்தில் சுவாமி என்ன சொல்லியிருந்தார் என்பதை பார்த்திருந்தோம். அதாவது சகலத்திற்கும் மனமே காரணமாக இருக்கிறது என்பதை சொல்லியிருந்தார். ஜீவசக்தியாகிய வாயு காரணமாக இருப்பதால் அந்த வாயுவாகிய மனம்தான் குரு என்பதாக நமக்கு புரியப்படுத்தியிருந்தார். இந்த இரண்டாவது அத்தியாயத்திலும் அது தொடர்ச்சியான கேள்வி பதில்களே தொடர்கின்றன. சிஷ்யன் கேட்கிறான், குருவே, இந்த உலகம் முழுவதும் அவரவருடைய மனதாலே உலக காட்சிகள் ஏற்படுகின்றன என்பதால் இந்த மனமே குரு என்று சொன்னீர்கள். அப்போது இந்த உலகமே நமக்கு குருவா என்று கேட்கிறான். குரு சுவாமி சொல்லுகிறார், அதாவது மனம் என்கிற ஒன்றுதான் சகலத்தையும் வெளிப்படுத்துகிறது என்று சொல்கிறார். இந்த உலகம் என்பதை நாம் எப்படி புரிந்து கொண்டிருக்கிறோம்? பார்த்தல், கேட்டல், அறிந்தல், நுகர்தல் என்கிற நிலையில்தானே நம்மால் இதை புரிந்து கொள்ள முடிகிறது. என்றால் ஒருவேளை நமக்கு கண்கள் தெரியாமலே போயிருந்தால் காட்சிகள் மூலமாக இந்த பொருட்கள் இப்படிதான் இருக்கின்றன என்பது நமக்கு தெரியாமலே போயிருக்கும். பார்வையற்ற ஒருவர், அதுவும் பிறவியிலே பார்வை இல்லாத ஒருவருக்கு எந்த ஒரு காட்சிகளுமே வெளிப்படாது என்பது நமக்கு தெரியும் அல்லவா? அதுபோலாவும். அடுத்தபடியாக கேட்பது, காதுகளால் கேட்பது, வாயால் கேட்டு அறிந்து கொள்வது போன்றவை மூலமாக பலவாறான விஷயங்களை பற்றி நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆக கண்களால் பார்ப்பதும் காதுகளால் கேட்டு வாயால் கேள்விகளை கேட்டு அறிந்து கொள்வதும் இப்படியான காரியங்களால் இந்த உலகில் உள்ள சகலத்தையும் மனிதன் கற்றுக்கொள்கிறான். இந்த மூன்று காரியங்களுக்கும் அடிப்படை என்பது அவனுடைய மனம் சலித்து வெளிப்பட்டிருந்தால் மாத்திரமே ஒருவருக்கு இந்த உலகம் என்பது வெளிச்சத்திற்கு வருகிறது. இவை புரிகிறதா என்று கேட்கிறார். ஒருவேளை மகனே, இதற்கு நேரெதிராக அத்தியாயம் 1 யாம் சொல்வதைப் போல மாறாக கனவுகள் அற்று இரு விழிகள் மூடி ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கக்கூடிய ஒருவனுக்கு மனம் என்கிற ஒன்று விருத்தியாகி இருக்கவில்லை. அப்போது அவனுக்கு இந்த உலக காட்சிகள் என்பது எதுவுமே இல்லை. அவன் இந்த உலகத்துடன் தொடர்பிலும் இல்லை.
அவன் கனவுகள் அற்ற ஆழ்ந்த உறக்கத்திலிருந்து விழித்தான போதே மனம் என்பது ஒன்று உற்பவமாகி நான் யார் என்பதை தெரிந்து கொண்டு இந்த உலகம் அவனுக்கு காட்சிக்கு வருகிறது. அந்த காட்சிகளின் மூலமாகவே அவனுக்கு இவை எல்லாமே உண்டாகின்றன என்று சொல்லுகிறார். எனவே இந்த உலக விஷயங்களை கேட்பதற்கும் கண்களால் காண்பதற்கும் எது காரணமாக இருக்க முடியும் என்று சிஷ்யனிடம் கேட்கிறார். சிஷ்யன் மனம்தான் குருவே என்று பதில் சொல்கிறார். குரு இதை இரண்டாக பிரித்து சொல்கிறார். காரண காரியம் என்று சொல்கிறார். சாதாரணமாகவே உலகியல் வாழ்க்கையில் நாம் பயன்படுத்துகிற சொல் எதையும் காரண காரியம் அறியாமல் செய்யாதே என்று சொல்வார்கள். இங்கு அதையே ஒரு உதாரணத்தின் மூலமாக சுவாமி சொல்கிறார். அதாவது, மகனே, உனக்கு இப்போது அவசரமாக ஒரு 10 ரூபாய் தேவைப்படுகிறது என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் உன் கைகளில் பணம் இல்லை. உனது நண்பர் ஒருவரிடம் பணம் இருப்பதாக தெரிந்து கொண்டு அவரிடம் உனக்கு தேவையான பணத்தை கேட்க வேண்டுமென்றால் நீ என்ன செய்வாய் மகனே என்று கேட்கிறார். சிஷ்யன் அவரிடம் வாய்விட்டு பணம் கேட்பேன் என்று பதில் சொல்கிறார். அப்படியா? கேட்கும்போது நீ கேட்கக்கூடிய பணம் அவரிடம் இருந்து உனக்கு கிடைக்கிறது என்றால் அது காரணமா காரியமா என்று கேட்கிறார். சிஷ்யன் காரியம் குருவே என்று சொல்கிறான். குரு, உனக்கு பணம் கிடைத்து விட்டால் அந்த இடத்திலே என்ன காரணமாக உள்ளது என்று கேட்கிறார். சிஷ்யன் நான் பணம் கேட்பதற்கு உண்டான கேள்வி என்று சொல்கிறான். அதாவது அந்த கேள்விதான் காரணமாக அமைகிறது என்று பதில் சொல்கிறான். குரு, அப்போது எது ஒன்று உனக்கு கிடைக்கிறதோ அது காரியமாகும் அல்லவா? அது கிடைக்க வேண்டியுள்ள முயற்சி என்பதுதான் காரணமாகும். அதாவது உனது நண்பரிடம் சென்று நீ பணம் பெறுவதற்கு உனக்கு உதவியாக இருந்தது அவரிடம் கேட்கின்ற கேள்வியாகும். ஆகவே இந்த இடத்தில் கேள்வி காரணமாக அமைந்துள்ளது. அப்போது அந்த முயற்சி எங்கிருந்து எழுந்தது என்று கேட்கிறார். சிஷ்யன் மனதிலிருந்துதான் குருவே என்று பதில் சொல்கிறான். அப்போது குரு, காரணம் என்பது எது என்று கேட்கிறார். சிஷ்யன் மனம்தான் குருவே என்று பதில் சொல்கிறார். உதாரணத்திற்கு ஒரு பொருளை ஒருவன் வாங்குவதற்கு நினைக்கின்றான் என்றால் அந்த எண்ணம், வாங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அந்த எண்ணம் காரணமாக அமைகிறது. அந்த பொருளை வாங்கிவிட்டான் என்றால் அது காரியமாகிறது. நினைத்ததை சாதித்து விட்டான். இது போலவே மனம் என்பது ஒரு குறிப்பிட்ட விஷயத்திற்கு தொடக்கமாக ஆகிறது. பார்ப்பது, கேட்பது, நுகர்வது, பேசுவது, உணர்வது போன்ற காரியங்களால் இந்த உலகை நாம் காட்சிப்படுத்திக் கொள்கிறோம். ஆகையால் காரணம் என்பது அவனவனுடைய மனமாகும். காரியம் என்பது இந்த உலகமாக இருக்கிறது. இந்த உலக காட்சிகளை நமக்கு வெளிப்படுத்தி காமித்து கொடுத்த மனம் என்பதே காரணமாக இருக்கிறது. இதையே சுவாமி இங்கு விளக்கமாக சொல்கிறார்.
அது அன்றியும் இந்த உலகத்தை நாம் உணர்கிறோம். எப்படி? பார்த்தல், கேட்டல், அறிந்தல், இது எல்லாவற்றுக்குமே மனமே மூலமாக இருக்கிறது. எனவே இந்த மனம் என்பது இல்லாமல் இருந்திருந்தால், அதாவது ஆழ்ந்த உறக்கத்தின் போது எவ்வாறு மனம் வெளிப்படாமல் ஒடுங்கி உள்ளதோ அந்நிலையில் இருந்திருந்தால் இவ்வுலக காட்சிகள் எதுவுமே நடந்திருக்காது. என்றால் இந்த மனம் என்கிற ஒன்று சலித்து கீழே இறங்கி வந்து இந்த உலக காட்சியிலே வெளி விஷயங்களிலே தன்னை ஈடுபடுத்தாமல் தனக்குள்ளேயே ஒடுங்கி இருந்தால், ஒடுங்கிக் கொண்டு அடங்கி இருந்தால் என்னவாகி இருக்கும் என்று கேட்கிறார். சிஷ்யன் தனக்குள்ளேயே என்றால் என்ன குருவே என்று கேட்கிறார். குரு சொல்கிறார், மனம் உற்பத்தியாகி வந்த, அதாவது அத்தியாயம் 1 யாம் சொல்வதைப் போல ஜீவசக்தியாகிய வாயு உற்பத்தியாகி வந்த இடம் என்பது ஜீவனிலிருந்துதான் என்பதை நாம் ஏற்கனவே பார்த்திருந்தோம். அந்த ஜீவனுடைய வசிப்பிடம் என்பது தலையின் உள்ளே மையப்பகுதியில் இருக்கிறது. அந்த ஜீவனிலிருந்துதான் இந்த மனமானது நசித்து வெளிவந்து இந்த உலக விஷயங்களோடு நம்மை தொடர்பு படுத்துகிறது. இதற்கு நேரெதிராக அந்த ஜீவனுக்குள்ளே இந்த மனம் என்பது லயமாகிவிட்டால் அந்த நிலையில் அவனுக்கு இந்த உலக காட்சிகள் என்பது புரிப்படாமலே போய்விடும். இதற்கு என்ன காரணம்? அவனுக்கு எண்ணமில்லை என்பதுதான் காரணம். மனம் என்கிற ஒன்று இல்லாத போது, அதாவது உலகம் என்பது இல்லாத போது, என் வீடு, என் சொத்து, என் குடும்பம், என் சொந்தம் எதையும் பார்ப்பதற்கான, அவனால் அறிவதற்கான வாய்ப்புகள் அவனுக்கு இல்லாமல் போய்விடுகின்றன. அதாவது ஆன்மாவுக்கு ஏற்படாமல் போய்விடுகின்றன. இதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதையே சுவாமி தெள்ளத் தெளிவாக இங்கே வெளிப்படுத்துகிறார். இந்த உலக காட்சியில் காரணமாக இருப்பது மனம், காரியமாக இருப்பது இந்த உலகம்தான் என்பதை சுவாமி வெளிப்படுத்துகிறார். என்றால் இதே மனம்தான் உலகியல் விஷயங்களிலே பந்தம், மோட்சம், பற்று, குடும்பம் இது மாதிரியான விஷயங்கள் எல்லாவற்றுக்கும் காரணமாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். பந்தத்திற்கும் மோட்சத்திற்கும் மனமே காரணமாக இருக்கிறது. அதாவது குரு சிஷ்யன் என்கிற நிலை யாருக்குமே இல்லை என்றும் சொல்கிறார். இப்படியாக சுவாமி சொல்வதற்கு காரணம் என்ன? அவனவனுடைய மனமே குருவாக இருக்கிறது என்பதுதான் உண்மை. காண்பது, உரைப்பது, அறிவது, நுகர்வது என இந்த காரியங்களுக்கெல்லாம் அவனவனுடைய மனமே காரணமாக இருக்கிறது. இந்த மனம் இல்லாமல் இருந்திருந்தால் அவனால் வெளி விஷயங்களில் இருக்கக்கூடிய, புறத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒன்றின் மீது அல்லது யாரோ ஒருவர் மீது குருவாக அவன் கருதுவதற்கு வாய்ப்பில்லாமல் போய்விடுகின்றன. எனவேதான் மனம் என்பதுதான் மூலமாக இருக்கிறது, காரணமாக அமைகிறது. இதையே காரணகுரு என்று சுவாமி சொல்கிறார். ஒருவேளை வெளியிலிருந்து ஒருவர் விஷயத்தை காட்டிக் கொடுத்திருந்தால் அவர் காரணத்திலிருந்து உருவாகிய காரிய குருவாக கருதப்படுகிறார் என்பதையே இங்கு சுவாமி புரியப்படுத்துகிறார்.
அதாவது ஒரு குழந்தை அழாமல் இருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். அந்த குழந்தைக்கு தாயானவள் குழந்தைக்கு பசி ஏற்படவில்லை என்று கருதி கொண்டு பால் ஊட்டுவதில்லை. அந்த குழந்தை அழும்போது மாத்திரமே குழந்தைக்கு தாய்ப்பால் ஊட்டுகிறாள் என்றால் அந்த குழந்தைக்கு மனம் என்கிற ஒன்று உண்டாகியிருந்து குழந்தையானது அழுகின்ற நிலையிலே குழந்தை தனக்கு தேவையான உணவை, தேவையான ஒன்றை சிருஷ்டிப்பதற்கான அதனுடைய அழுகையே காரணமாக இருக்கிறது. அதன் பிறகு தாய் அமுதூட்டும் போது அந்த தாய் கொடுத்த அமுது என்பது அதன் காரணமாக மாறுகிறது. இப்படியேதான் இங்கே ஒவ்வொன்றுமே நடந்து கொண்டிருக்கிறது. இப்படியாக எந்த விஷயத்தில் சுற்றி வந்தாலும் சுவாமி சொல்லி வரக்கூடிய ஒரே ஒரு கருத்து ஜீவசக்தியாகிய வாயு, அதாவது மனம் என்பதை பற்றி மட்டுமே சொல்லி வருகிறார். இங்கே கடல் நீரை ஒரு உதாரணமாக சொல்லுகிறார். அதாவது கடல் நீரிலே கண்களுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய உப்பு நம்முடைய கண்களுக்கு வெளிப்படையாக புலப்படுவதில்லை. ஆனால் இது கடல் நீரில்தான் உள்ளது. அந்த கடல் நீரை வெளிக்கொணர்ந்து அதை காய்ச்சி எடுத்து அதை பிரித்த போதே தண்ணீரிலிருந்து உப்பானது தனியாக பிரிக்கப்படுகிறது, நம்முடைய கண்களுக்கும் புலப்படுகிறது. இப்படி இந்த உப்பை பிரித்தெடுத்தாலும் மீண்டும் அதை கொண்டு போய் தண்ணீரில் போடும்போது அது அந்த தண்ணீரோடு இரண்டர கலந்து விடுகிறது. அதுபோலவே ஜீவன் என்கிற கடலிலிருந்து மனம் என்கிற உப்பு வெளிப்பட்டு வருகிறது. மீண்டும் இந்த மனம் என்கிற உப்பு ஜீவனில் சென்று கலக்கும்போது அங்கு உப்பு என்கிற தனித்த ஒரு பொருளாக இல்லாமல் இரண்டும் ஒன்றாக கலந்து விடுகிறது. இப்படியாக இந்த மனம் என்பது ஒவ்வொரு நாளும் ஜீவனிலிருந்து சலித்து வெளிப்பட்டு வந்து கடல் என்கிற ஜீவனிலிருந்து உப்பானது சலித்து வெளிவந்து அதனுடைய சுவையாகிய உவர்ப்பு, அதாவது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் ஆகியவற்றின் மூலம் ஒரு மனிதனுக்கு இந்த உலக காட்சிகளை அது ஏற்படுத்தி தருகிறது. ஜீவன் என்கிற கடலிலிருந்து வெளிப்பட்டு வந்து உப்பாக மனமாக வெளிவந்து மீண்டும் அந்த ஜீவனுக்குள்ளே நுழைந்து ஒன்றுபடுகிறது. இது போன்ற நிகழ்வை ஒவ்வொரு தினமும் இந்த மனமானது நிகழ்த்தி கொண்டே இருக்கிறது. ஆகவே ஒரு மனிதன் தன்னுடைய இயல்பான நிலையிலிருந்து இரவில் ஆழ்ந்த உறக்கம் என்கிற நிலைக்கு போகும்போது சுளுத்தி என்கிற நிலையில் மனமற்றவனாக, நினைவுகள் சிந்தனைகள் அற்றவனாக மாறிப்போகிறான். அதே மனிதன் மனம் சலித்து வெளிப்பட்டு வரக்கூடிய வேளையில் விழிப்பு நிலை ஏற்பட்டு உப்பாகிய மனதோடு கூடிய மனிதனாகிறான். இதன் காரணமாகவே இந்த உப்பு என்கிற மனதுடன் இணைந்திருக்கிற காரணத்திற்காகவே இவன் மனிதன் என்று அழைக்கப்படுகிறான்.
மனம் என்கிற ஒன்று அவனுள் உற்பத்தியாகாத போது அவன் அதிலிருந்து வேறுபட்டு தன்னிலையிலே லயத்து, அதாவது ஜீவனுக்குள்ளே சென்று அடங்கி ஜீவன் முக்தனாகவே அவன் இருக்கிறான். அதாவது ஜீவனிலே முற்றும் கலந்தவனாக ஜீவனாகவே ஒரு புள்ளியாகவே இருக்கிறான் என்கிறார். இந்த விஷயத்தை தான் எல்லா இடங்களிலும் சுவாமி நமக்கு புரியப்படுத்த முற்படுகிறார். அதாவது ஒவ்வொரு காலகட்டங்களிலும் ஒவ்வொரு விஷயங்கள் ஒவ்வொரு நிகழ்வுகள் ஏற்படுவதற்கான காரணம் என்பது ஜீவன் என்கிற கடலிலிருந்து சலித்து வெளிவரக்கூடிய உப்பு என்கிற மனம், அதனுடைய வாசனையாக இருக்கக்கூடிய உவர்ப்பு, அதாவது மனம், புத்தி, சித்தம், அகங்காரத்தால் இந்த நான்கு நிலைகளையும் நம்முள் ஏற்படுத்தி இந்த உலக விஷயங்களை ஒருவன் கண்டு இதை உண்மை என்று நம்புவதற்கு சகல விஷயங்களையும் விருத்தி செய்வதற்கு இந்த மனம் செய்யும் மாயக்கூத்தே அதனுடைய வாசனையாக இருக்கக்கூடிய இந்த நாலு பொருட்களையும் கொண்டு நிகழ்கிறது என்கிறார். உதாரணத்திற்கு இந்த புத்தி என்று நாம் சொல்கிறோம் அல்லவா? இந்த புத்தி என்பது இந்த உப்பு என்கிற மனதிலிருந்து உற்பத்தியான ஒரு மாயைதான், ஒரு உணர்வுதான் என்கிறார். இந்த அகங்காரம் என்பதும் ஒரு உணர்வுதான், இந்த அறிவு என்பதும் ஒரு உணர்வுதான். இவை எல்லாமே ஆணவ மலமாகிய இந்த மனதிலிருந்துதான் வந்தவை. எனவே இதை தனியாக பிரித்து பார்த்து வீணாக குழப்பிக்கொள்ள வேண்டாம் என்கிறார். இந்த உப்பு கடல் நீரில் உருவாகிறது. இதை கொண்டு ஒருவர் பணியாரம் சுடுகிறார், வேறு ஒருவர் ஆப்பம் சுடுகிறார். பலரும் வெவ்வேறு தின்பண்டங்களை அவரவர்கள் மனதிற்கு ஏற்றவாறு தயாரித்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தபோதிலும் அத்தனை பேர் செய்த தின்பண்டங்களிலும் சுவை தரக்கூடியது ஒரே ஒரு பொருள்தான், அது உப்பு என்று சொல்லக்கூடிய இந்த ஒன்றுதான். எனவே சகலமும் விருத்தியாவதற்கு காரணமாக இருக்கக்கூடியது இந்த உப்புதான். அதுபோலவே நம்முடைய எண்ணங்கள் அனைத்தும் விருத்தியாவதற்கு மனம்தான் காரணம் என்று இங்கே சுவாமி சொல்லுகிறார். இப்படியாகவே ஒருவர் தன்னிலையில் நான் என்னவாக இருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள்வதற்கு மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்று சொல்லக்கூடிய மனம் சலித்தல்தான் இவை எல்லாவற்றுக்கும் காரணம் என்றும் சொல்லுகிறார். இப்படி இந்த மனம் சலிக்காமல் ஒருவன் மனதை, எண்ணங்களை, சிந்தனைகளை நிறுத்துவதற்கு அவன் காரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய இடம் எது என்று சொன்னால் அது இருதயம் என்கிறார். இந்த இருதயம் என்பதும் புருவ மத்தியை தான் குறிக்கிறது. புரு என்று சொல்வது இரண்டு கண்களுக்கு இடையில் உள்ள புருவ மத்தியம் என்பதாக இங்கே சுவாமி குறிப்பிடுகிறார். ஆனால் நம்மவர்கள் இதை மேலோட்டமாக நாம் பார்த்தால் நம்முடைய முகத்தில் நெற்றிக்கு இரண்டு பக்கத்திலும் புருவங்கள் முளைத்து அந்த இரண்டிற்கும் நடுவில் சொல்லியிருக்கிறாரோ என்று நாம் நினைக்கக்கூடும்.
ஆனால் சுவாமி சொல்ல வருவது அது அல்ல. நாசியின் இரண்டு துளைகளும் அண்ணாக்கின் பின்புறத்திலிருந்து மேல் நோக்கி செல்லக்கூடிய இரண்டு துவாரங்களும் இவை நான்கும் ஒரு சேர தமக்குள்ளே சந்திக்கக்கூடிய குகை போன்ற ஒரு அமைப்பு. அந்த குகைக்கு மேலே ஒரு சிறு புள்ளி துவாரம். அந்த புள்ளியவே புருவமத்தி என்பதை அடுத்தடுத்த அத்தியாயத்தின் மூலமாக நம்மால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அதாவது ஒரு மனிதனுக்கு பிரகாசம் என்பது கண்களின் மூலமாகவே காண முடிகிறது. நம் உடலை நாம் தொட்டு பார்க்கும்போது உஷ்ணம் நெருப்பு என்கிற தன்மையில் இருப்பதாக நாம் உணர்கிறோம். இந்த நிகழ்வுகள் ஜீவன் உஷ்ண சக்தியாக இருந்து இந்த உடலில் இயங்குகிறது என்பதையே நமக்கு புரியப்படுத்துகிறது. ஆகவே ஒரு மனிதன் தன்னை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் அவனுள் இருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய மனம் எங்கிருந்து வந்தது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அவனுள் உஷ்ண சக்தியாக இயங்கக்கூடிய ஜீவச்சுடராக இருக்கக்கூடிய அந்த சுடரினுடைய வெப்ப அலைகளே மனமாக கீழே சலித்து இறங்கி வருகிறது என்கிறார் சுவாமி. இதை சுவாமி ஒரு விளக்கத்தின் மூலமாக புரியப்படுத்துகிறார். ஒரு விளக்கினுடைய உச்சியிலிருந்து வெளிச்சம் வருகிறது. அப்படி மேலிருந்து வரக்கூடிய அந்த வெளிச்சத்தினால்தான் கீழே இருக்கக்கூடிய பொருட்களை நம்மால் தெள்ளத் தெளிவாக பார்க்க முடிகிறது. அதுபோலவே அவன் அவனுடைய சிரசில் ஆகாயத்திலிருந்தேதான் பிரகாசம் என்பது மேலிருந்து கீழ் நோக்கி அதனுடைய ஒளிக்கீற்றுகளை வீசுகிறது என்கிறார். இதன் விளைவாகவே நாம் ஒரு விளக்கை ஏற்றும் போது அதன் தீபமுகம் தீபச்சுடர் என்பது மேல் நோக்கி எரிகிறது. அப்படி மேல் நோக்கி எரிவதால் தான் மேலே இருந்து கீழ் நோக்கி இருக்கக்கூடிய காட்சிகளை காண்பதற்கு அது காரணமாக இருக்கிறது என்பதை சொல்கிறார். எந்த வகையில் பார்த்தாலும் நமக்கு மேலேதான் பிரகாசம் என்பது உள்ளது. நமக்கு மேலே என்பது நம்முடைய சிரசு. அதாவது அந்த சிரசினுடைய நடுபாகத்திலே நம்முடைய ஜீவச்சுடர் என்பது சுடர்விட்டு பிரகாசிக்கிறது என்று புரியப்படுத்துகிறார். பொதுவாக தத்துவங்களின் விளக்கத்தை நாம் பார்க்கும்போது நம்முடைய வயிற்றினுடைய நடுப்பகுதியிலே நெருப்புத்தன்மை இருப்பதாக நாம் பார்த்திருப்போம். சுவாமி இங்கே அதற்கு விளக்கத்தை சொல்கிறார். இப்படி நெருப்பு என்பது வயிற்று பகுதியில் அமைந்திருந்தால் நாம் சாப்பிடுகின்ற உணவுகள் என்பது நாம் உள்ளே தள்ளக்கூடிய அத்தனை பொருட்களையும் அது எரிந்து போய் சாம்பலாகத்தானே வெளியே வந்திருக்க வேண்டும் என்று கேட்கிறார். அப்படி இல்லாமல் அந்த பொருட்கள் நெருப்பால் தீயிட்டு பஸ்பமாகாமல் சரியாக ஜீரணமாகாமல் வெளியே வருவதையும் நம்மால் காண முடிகிறது.
என்றால் அந்த வகையில் நெருப்பு என்பது வயிற்றிலே கிடையாது. ஒருவேளை வயிற்றிலே நெருப்பு இருந்திருந்தால் நாம் உண்ட உணவுகள் அனைத்தும் நெருப்பால் கருகி எரிந்து சாம்பலாகத்தானே கீழே கொட்டியிருக்க வேண்டும் என்கிறார். ஆகவே இதுவும் நம்முடைய கண்டத்திற்கு கழுத்துக்கு கீழே நெருப்பு என்பது இல்லை என்பதை புரியப்படுத்துகிறது. நெருப்பின் இருப்பிடம் ஆகாயம், அந்த ஆகாயத்தின் இருப்பிடம் நம்முடைய சிரசு. அந்த சிரசின் நடுபாகத்திலேதான் நெருப்பு என்பது ஜீவ சுடராக சுடர்விட்டு பிரகாசிக்கிறது என்கிறார். உதாரணத்திற்கு நாம் ஒரு வேள்வியை வளர்த்து அதனுள்ளே பல பொருட்களை போட்டு எரிக்கும் போது அந்த பொருட்கள் அனைத்தும் எரிந்து போவதை, அது சாம்பலாகி போவதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்நிலையில் நம்முடைய வயிற்றில் அக்னி இருப்பதாக எவராவது சொல்வார் என்றால், இன்னமும் நம் வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த நெருப்பால் ஏன் நாம் உள்ள தள்ளக்கூடிய அனைத்து உணவுகளையும் சாம்பலாக்க இயலவில்லை என்பதையும் சொல்ல வேண்டும் என்கிறார். இப்படி நம்முடைய வயிற்றில் இருக்கக்கூடிய அக்னியாகப்பட்டது நாம் உண்ட உணவுகளை பஸ்பமாக்கி எரித்து சாம்பலாக்கி நாம் மலம் கழிக்கும் கூடிய நேரங்களில் பஸ்பம் அல்லவா சாம்பல் அல்லவா கீழே கொட்டியிருக்க வேண்டும் என்கிறார். இதன் மூலமாகவே நாம் புரிந்து கொள்ளலாம், நம்முடைய உடலில் நெருப்பு என்பது வயிற்றுப் பகுதியில் கிடையாது, அது நம்முடைய சிரசின் நடுவாம்பாகத்தில்தான் உள்ளது என்பதை இங்கே சுவாமி தெளிவுபடுத்துகிறார். மேலும் சித்த வேதத்தில் சுவாமி சொல்லி வரக்கூடிய அனைத்து விதமான ரகசியங்களும் அடுத்தடுத்த பதிவின் மூலமாக பார்த்தறியலாம். நன்றி அருமை சகோதர சகோதரிகளே. மேலும் அத்தியாயம் 2இன் இரண்டாம் பாகத்தை அடுத்த பதிவில் விரைந்து பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி. வாழ்க நலமுடன்.